நம்ம பார்த்து பார்த்து தொட்டியில் வளர்க்குற வெத்தலை கொடி ஓரளவுக்கு தாங்க வளரும். ஒரே ஒரு கொடி தான் படரும். அதுவும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு வளர்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள்லேயே அதுவும் காஞ்சு போயிடும். ஆனால் கிராமத்தில் அம்மா வீட்டில் இந்த வெத்தலை கொடி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பசுமையாகவும் படர்ந்தும் வளர்ந்துருக்கு. இதுக்கு முக்கியமாக நாலு காரணங்கள் இருக்குங்க. முதலாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் வளம். மண் வளம் நல்லா இருந்தால் வெத்தலை இந்த மாதிரி செழிப்பாகவே வளருங்க. ரெண்டாவது காரணம், இது தரையில் வச்சுருக்காங்க. தரையில் வைக்கும்போது கொடி அங்கங்கே படர்ந்து எல்லா இடத்துலையும் வேர் விட்டு புதிய தளிர்கள் விட்டு புதிய கொடிகளும் உருவாகும், வெத்தலையும் நிறைய வருங்க. மூணாவது காரணம், இதை வந்து வீட்டோட காம்பவுண்டு ஓரத்தில் வச்சுருக்காங்க. இது பக்கத்துலேயே முருங்கை மரம் இருக்குது. அதனுடைய நிழல் இது மேலே விழுந்துக்கிட்டே இருக்குங்க. வெயில் அதிகமாக படாமல் செமி ஷேடாக தான் இதுக்கு வெயில் படுது. இதனாலேயே நல்லா பசுமையாகவும் வளருது. நாலாவது காரணம், மோட்டார் போட்டு தான் டேங்க் நிறைஞ்சி வழியிற இடத்துல தான் இந்த செடியை வச்சுருக்காங்க. குழா தண்ணியுமே இந்த இடத்துல விழுந்து தான் மற்ற செடிகளுக்கெல்லாம் பாயுது. அதனால் எப்பவுமே ஈரப்பதம் இருக்கிறதுனால நல்லா பசுமையாகவும் இருக்குது. இலைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவும் வளர்ந்துருக்குங்க. நீங்கள் வெத்தலை கொடி வளர்க்குறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.